ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, நிஷா கவரிங். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிராம் மிக்ஸ்டு உள்ள ரிங் பார்த்துட்ருக்கீங்க. ரிங்கில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா கோல்டு மாதிரியே கோல்டு லுக்லேயே இருக்குது. ஸோ இந்த டிசைன் பாருங்கள். இது வந்து த்ரீ டைப்பில் உள்ள ஒரு டிசைன். இது த்ரீ லைனில் இருக்குது. அது வந்து பெரிய பால்லேருந்து சின்ன பால் வரைக்கும் உள்ள மாதிரி ஒரு டிசைன். இது அழகாக இருக்குல்ல. ஸோ அடுத்து வந்து ஒரு ஹார்ட்லேயே லீஃப் மாதிரி இருக்குது. இதுவும் செம்மையாக இருக்குது ரிங்கு. ஸோ இந்த ரிங்கும் வந்துட்டு நல்லா செம்ம சூப்பராக இருக்குது. 150 ரூபா தான். ரிங்கெல்லாம் வந்து 150 தான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இதில் வந்துடும். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டு விடுங்க. உங்கள் கைக்கு வீட்டுக்கே வந்து கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரிங் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் இன்னும் நான் என்னென்ன கலெக்ஷன் போடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுங்க. ஸோ ரிங் கலெக்ஷன் நிறையா இருக்குது. சைனிங்கும் பயங்கரமாக இருக்குது, பக்காவாக இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.